Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. வீட்டோட அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு தானுங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ரெண்டு ரெண்டு சைடு ஃபென்சிங் இருக்குது. நீங்கள் இன்னும் ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டால் வேலை முடிஞ்சுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலலாம் பாருங்க, சுற்றி நல்லா விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தென்னந்தோப்பு இருக்குங்க சுற்றியுமே. இந்த சைடு பூமியோட இன்னொரு சைடு வந்து வாழை போட்டிருக்கிறாங்க. பிஏபி வாய்க்காலும் பக்கத்தில் போகிறங்காட்டி நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. வீடு வந்து ஒரு மூணு ரூம் இருக்குதுங்க. லெட்ரின் பாத்ரூம் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் வீட்டுடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இது ஒன்று தான் வீட்டோட ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.